நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு அக்கிரமங்களும் அவரை சிலுவைக்கு கொண்டு சென்றது என்பதை மறந்து விடாதருங்கள் உங்களுடைய கைகள் செய்த பாவத்திற்காக அவருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது உங்களுடைய கால்களால் விரைந்தோடு செய்த பாவத்திற்காக அவருடைய கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது அன்றுவரே உங்களுடைய தழும்புகளால் என்னை குணமாக்குங்க கேளுங்க எனக்காகத்தான் தழுமை ஏற்றுக்கொண்டீங்க அந்த கை நாளை தொடுங்க என் குழந்தையை அற்புதம் இயேசுவின் செல்விக்கு முன்பாக வந்து அன்றுவரே நம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும் இந்த பாவத்தில் இந்த விடுதலை தாரும் என்று ஒரே ஒரு நிமிடம் உண்மையான இருதயத்தோடு மனந்திரும் வேண்டினால் ஒரு நிமிடத்தில் உன் வாழ்க்கை மாறும் சிலுவை பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த சிலுவைதியான சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட பாடுகளை அதிகமாக நாம் தியானிக்க தியானிக்க நம்முடைய வாழ்க்கையில் மாபெரும் ஆசிர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் மனிதர்களுக்கு தேவையான ஆசிர்வாதங்களுள் ஒன்று பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது இன்றைக்கு நீங்கள் விட முடியாமல் ஏதோ ஒரு பாவ அடிமைத்தனத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிச்சயம் உங்களை விடுதலையாக்குவார் அவர் என்னுடைய பாவத்திற்காகத்தான் சிலுவையில் பலியானார் என்னை ஆசிர்வதிக்கிறதற்காக தான் அவர் சிலுவையில் பாடுகளை சகித்தார் என்று விசுவாசியுங்கள் நீங்கள் விசுவாசித்தால் மட்டும் போதாது விடுதலை நாயகனாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள் பாவ மன்னிப்பு எனும் ஆசீர்வாதத்தை நிச்சயம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் இப்பொழுதும் நமது அன்பு சகோதர மோகன் சிலாசிரஸ் அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள் பரிசுத்த மார்க் எழுதன சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் இயேசு அவர்களை நோக்கி தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள் யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் சனத்தை வாசிக்கும் பொழுதும் இயேசு அதே காரியத்தை சொல்கிறார் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார் எனக்கன்பான் அவர்களே நாம் தேவனிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாய் சொல்லுவதை பார்க்கிறோம் விசுவாசம் இல்லாதபடி விசுவாசமில்லாதபடி இந்த எந்த நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது தேவனிடத்தில் சேருகிறவர்கள் முதலாவது அவர் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும் ரெண்டாவது தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும் பரிசுத்த என நிருப முதலாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தை நீங்கள் வாசித்தால் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும் நான் சும்மா விசுவாசிக்கிறேன் நம்பித்தானே வந்திருக்கிறேன் விசுவாசித்து தானே வந்திருக்கிறேன் என்று வார்த்தையிலே சொல்லி பிரயோஜனம் இல்லை இருதயத்தில் ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும் என்றால் சந்தேகப்படுகிறவன் தேவனிடத்தில் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருப்பானாக என்று மசனம் சொல்கிறது சந்தேகப்படுகிறவர்கள் ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாதாம் அப்படியானால் நாம் விசுவாசிக்க வேண்டும் இந்த இடத்தில் நாம் கூடி வந்திருக்கிறோம் ஆண்டவர் இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்வார் நன்மை செய்வார் என்று முழு ஹதயத்தோடு நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் என்ன பிரச்சனை தேவையில் வந்திருந்தாலும் சரி அதிலே ஒரு அற்புதத்தை கட்டாயம் பெற்றுக்கொள்வீர்கள் இயேசு சொன்ன வார்த்தை கவனியுங்கள் தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள் யார் இந்த தேவன் வானத்தையும் பூமி உண்டாக்கினவர் அண்ட சராசரங்களையும் சரிஷ்டித்தவர் நட்சத்திரங்களையும் பெயரிட்டு அழைக்கிறவர் அவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும் வானத்தையும் பூமி உண்டாக்கின ஒரே ஒரு மெய்தேவன் உண்டு என்று வேதம் சொல்லுகிறாரு அந்த ஒன்றான மெய் தெய்வன் மீது நம்முடைய விசுவாசத்தை வைக்க வேண்டும் அப்பொழுதுதான் நமக்கு தேவையான அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவிடத்திலே பெற்றுக்கொள்ள முடியும் எனக்கு அன்பானவர்களே இந்த விசுவாசம் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் ஆண்டுடத்தில் இந்த ஒரு நன்மை பெறுவதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் பொன்னோ பொருளோ கேட்கவில்லை அவரை விசுவாசித்தால் போதும் வேத புஸ்தகத்தில் அந்த ஒன்றான மெய்தேவனாகிய அந்த ஆண்டவர் நம்மை போல ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் இறங்கி வந்ததை வாசிக்கிறோம் அவர் மனிதனாய் வந்த பொழுது இயேசு என்று அவருக்கு பெயர் சொல்லப்பட்டது அவர் தான் உலக தோத்தருக்கு முன்பும் இருந்தார் உலகத்தையும் சரிசித்தார் இப்பொழுதும் இருக்கிறார் இனிமேலும் இருக்க போகிறவர் அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் இருக்க போகிறவருமாக இருக்கிறார் அவர் இந்த உலகத்தில் மனிதனாக தோன்றி மனிதர்களுக்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும்படி நம்மை போல ஒரு மனிதனாக அவர் கடந்து வந்தார் அவர் இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் பாருங்கள் ஏராளமான மக்கள் பல விதமான தேவைகளோடு அவரை தேடி வந்தார்கள் வியாதியஸ்தர்கள் வந்தார்கள் கண்ணீரோடு பிசாசினால் கட்டப்பட்டவர்கள் வந்தார்கள் தேவை உள்ள மக்கள் வந்தார்கள் எல்லாருக்கும் அவர் அற்புதங்களை செய்தார் எப்படி அந்த அற்புதம் நடந்தது அவரிடத்திலும் இந்த பணம் கொடுத்து அற்புதத்தை பெற்றார்களா இல்லை பெரியமானவர்களே வேதத்தில் பாருங்கள் ஆயிரக்கணக்கான அற்புதங்களை இயேசு செய்தார் ஒருவரிடத்திலும் அவர் காசு வாங்கி கொண்டு ஆசீர்வதிக்கவும் இல்லை காசு வாங்கி கொண்டு அற்புதம் செய்யவும் இல்லை இலவசமாக அற்புதங்களை செய்தார் அவர் எதிர்பார்த்ததெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான் விசுவாசம் விசுவாசம் நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார் நான் தான் வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் என்று விசுவாசிக்கிறாயா என்னால் உன்னை குணமாக்க முடியும் என்று விசுவாசிக்கிறாயா என்று விசுவாசத்தை மாத்திரம்தான் அவர் எதிர்பார்த்தார் வேறு எதையும் ஆண்டவர் கேட்கவில்லை அவள் விசுவாசித்த பொழுது அற்புதங்களை செய்தார் மருத்தோரையும் எழுந்தருக்கச் செய்தார் சப்பானிகளை நடக்க செய்தார் குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார் ஆண்டவர் செய்கிறார் ஆகவே இன்றைக்கும் ஆண்டவர் மீது இருக்க வேண்டும் அவர் மீது அந்த விசுவாசத்தை நீங்கள் வைக்க வேண்டியது அவசியம் சரி நாம் சிலுவை குறித்த என்ன காரியத்தை விசுவாசிக்க வேண்டும் பரிசுத்த மத்தையும் எழுதன சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்க கேட்போம் அவர் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசையா திர்கு தரிசனில் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது ஏசு கிறிஸ்து தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை செலவையின் மீது சுமந்தார் அவர் நம்முடைய பாவங்களை மாத்திரம் சுமக்கவில்லை நீங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டால் போதும் ரட்சிக்கப்பட்டால் போதும் அதன் பிறகு உலகத்தில் எல்லா பாடுகளையும் அனுபவியுங்கள் என்று இயேசு சொல்லவில்லை நம்முடைய நோய்களை கூட அவர் சிலுவிலை சுமந்தார் நம்முடைய பலவீனங்களை கூட சிலுவிலை சுமந்தார் மனு குலத்தின் அடுத்த பிரச்சனை வியாதி வியாதி ஒருவர் வியாதிப்படும்போது போது மனம் சோர்ந்து போகிறது சரீரம் பலவீனப்பட்டு போகிறது ஒரு குடும்பத்தில் ஒருவர் வியாதிப்பட்டு விட்டால் குடும்பமே துக்கமாகி விடுகிறது நான் பதினாலாவது வயதில் மரணப்படுக்கில் சாகை கிடந்த போது சில மாத காலமாய் என் குடும்பமே துக்கத்தில் அமிழ்ந்திருந்தது ஒரு சந்தோஷமும் இல்லை மகிழ்ச்சியும் இல்லை வியாதி ஒரு குடும்பத்தில் வரும்போது எவ்வளவு பெரிய வேதனை கொண்டு வருகிறது இன்றைக்கு ஏதோ ஒரு வியாதியோடு வந்திருக்கலாம் விசிறுநீரகம் பாதிக்கப்பட்டு அல்லது நுரையீரல் பாதிக்கப்பட்டு அல்லது ஏதோ ஒரு கட்டி உங்களுடைய சரியத்தில் வந்தபடியால் அல்லது கை கால்கள் பாதிக்கப்பட்டு பலிகளோடு வேதனைகளோடு பலவீனத்தோடு அல்லது வியாதிப்பட்ட குழந்தைகளை சுமந்து கொண்டு நீங்கள் வந்திருக்கலாம் நடக்க முடியாத யாரோ ஒருவரை அழைத்து கொண்டு வந்திருக்கலாம் வியாதி கொடூரமானது பெரியமானவர்களே அது வேதனையானது ஆகவே தான் ஆண்டவர் பார்த்தா நான் சிருஷ்டித்த என் மக்கள் நான் அன்பு பாராட்டுகிற இந்த ஜனங்கள் இந்த வியாதியின் வேதனையினால் கஷ்டப்படுகிறாளே பாவத்தினால் வந்த இந்த வியாதி அந்த வியாதியின் வேதனை சூழ்ந்து நிற்கிறதே அதை கூட நான் சுமக்க வேண்டும் என்று நம்முடைய வியாதிகளை கூட அவர் ஏற்றுக்கொண்டார் நம்முடைய பலவீனங்களை கூட செலவில் ஏற்றுக்கொண்டார் அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவர் கடைசி சுட்டு இரத்த முறைக்கு சிந்தினார் அந்த இரத்தம் நம்மை பாவமர கழிவை சுத்திகரிக்க அவர் ஏற்றுக்கொண்ட தழும்புகள் கைகளிலே தழும்புகள் கால்களிலே தழும்புகள் இந்த தழும்புகள் எதற்காக நம்மை சுகமாக்குவதற்காக ஒன்று பெய்தர் ரெண்டு இருபத்தி நாலாம் வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது அவடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று ஏசை ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கும்போது போது அவடைய தழும்புகளால் குணமாகிறோம் அவடைய தழும்புகள் நமக்கு சுகம் கொடுப்பதற்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்கும் எது நமக்கு சுகத்தை கொண்டு வருகிறது தழும்புகள் தான் சுகத்தை கொண்டு வருகிறது சிலர் வந்து சொல்லுவார்கள் ஐயா யாரோ என்னை தொட்ட மாதிரி இருந்தது வியாதி மறைந்து விட்டது என் முதுகு தண்டில் பிரச்சனை என் முருகை யாரோ தடவி கொடுத்ததை போல் இருந்தது வலி மறைந்து விட்டது யார் தொட்டது இயேசுவின் தழும்புள்ள கரம் அவருடைய பரிசுத்தமுள்ள தழும்புள்ள கரம் இந்த ஊழியக்காரனுடைய இந்த கரம் அல்ல இயேசுடைய கரம் தான் அற்புதத்தை கொண்டு வர முடியும் அவருடைய தழும்புள்ள கரம் தான் அற்புதத்தை கொண்டு வர முடியும் ஆகவே இந்த ஊழியக்காரன் என்னை தொட வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை விட இயேசு என்னை தொட வேண்டும் என்று எதிர்பாருங்கள் அவருடைய கரம் என்னை தொட வேண்டும் என்று எதிர்பாருங்கள் அவர் என்னை தொட்டால் அற்புதம் நடக்கும் என்று விசுவாசியுங்கள் உங்களுடைய நோய்களை அவர் செலவில் சுமந்து விட்டார் என்று விசுவாசியுங்கள் இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி என்ன பலிகள் என்ன வேதனை என்ன எல்லாவற்றையும் அவர் செலவில் அன்றைக்கே சுமந்து விட்டார் ஒரு சமயம் பெற்றி பாஸ்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிப மகளுடைய அனுபவத்தை ஒரு புஸ்தகத்தில் நான் வாசித்து கொண்டிருந்தேன் அமெரிக்காவில் மின்னிசோட்டா என்கிற அந்த இடத்தை சார்ந்த பெண் அவள் ஒரு சமயம் கொடிய பருக்களால் அவள் வாதிக்கப்பட்டாள் உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை சரீரத்தில் கொப்பளங்கள் தோன்றினது எந்த பக்கமும் புரண்டு படுக்க முடியாது சரீரம் முழுவதிலும் வேதனை தாங்க முடியவில்லை அவள் கண்ணீர் விட்டு அழுதாள் ஆண்டுவரே நான் படுகிற வேதனை உமக்கு தெரியவில்லையா என் சரீரத்தை பாரும் கட்டிகளினால் வேதனை தாங்க முடியவில்லை இந்த வேதனை உமக்கு தெரியவில்லையா என்று அழுதாள் ஏசி சொன்னார் மகளே உன் வேதனை எனக்கு தெரியும் நீ அனுபவிக்கிற இந்த வேதனை எனக்கு தெரியும் இரண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பாக நான் சிலுவை சுமந்து கொண்டு போகும் பொழுது இந்த வேதனை நான் சரீரத்தில் அனுபவித்திருக்கிறேன் வாரினால் அடித்து என் சரீரத்தை கிழித்தார்களே அப்பொழுதே இந்த வேதனைகளை என் சரீரத்தில் நான் அனுபவித்திருக்கிறேன் என் கைகளில் ஆணி அடித்தார்களே அப்பொழுதே இந்த வியாதியின் வேதனையை நான் என் சரீரத்தில் அனுபவித்திருக்கிறேன் என் கால்களில் ஆணி அடித்த பொழுது உன் சரீரத்தில் உள்ள வலிகளையெல்லாம் நான் அன்றைக்கி அனுபவித்திருக்கிறேன் உன் வேதனை எனக்கு தெரியும் சுகமாக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் நீ பயப்படாதே என்று அவருடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டு அந்த மகளை சுகமாக்கினாராம் என கன்பானுள்ள இன்றும் நம்முடைய நோய்களை நம்முடைய நோயின் வேதனைகளை அன்றைக்கே அவர் சுமந்து விட்டார் அதை விசுவாசித்தால் இன்றைக்கு நீங்கள் சுகத்தை பெற்றுக் கொள்ளலாம் இன்றைக்கு என் சரீரத்தில் இருக்கின்ற வலிகளை இந்த வியாதிகளை ஏசு அன்றைக்கே செலுவலை சுமந்து விட்டார் இனிமேல் நான் சுமக்க தேவையில்லை இயேசுவே உடைய தழும்புகளால் என்னை குணமாக்கும் என்று அந்த விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபித்தால் கட்டாயம் சுகத்தை பெறுவீர்கள் இன்றைக்கு இந்த இடத்தில் சுகத்தை பெறுவீர்கள் இன்றைக்கு அந்த நோய்கள் மறைந்து போவது நீங்கள் காண்பீர்கள் நீங்கள் சுகம் அடைவதை உடனே நீங்கள் உணர்வீர்கள் என்றால் அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம் என்று வேத வசனம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது ஒரு சமயம் ஒரு கூட்டத்தில் இடத்தில் ஜெபிப்பதற்கு ஒரு தாயாரை கொண்டு வந்தார்கள் மூன்று நான்கு வருஷமாக அவளால் நடக்கவே முடியாது கால்கள் பலவீனப்பட்ட ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது வீல் சேரிலே அந்த தாயாரை அந்த ஊழியக்காரிடத்திலே ஜெபிக்க அழைத்து கொண்டு வந்தார்கள் கூட்டம் முடிந்து கடைசியாக இந்த தாயாருக்காக ஜெபிக்க அவர் போனார் வயதான ஒரு தாயார் நான்கு வருஷமாய் நடந்ததே இல்லை கால்களெல்லாம் பலவீனப்பட்ட போனது சரீரம் பெரிய ஒரு சரீரம் அவர் அருகிலே போனார் அவர் போனபோது அவர் அந்த தாயாருக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணினார் இயேசுடைய செலுவை நோக்கி பார்த்து உடைந்த உள்ளத்தோடு ஜெபித்தார் ஒரு சிறு ஜெபத்தை கருத்தாய் ஜெபித்து விட்டு அந்த தாயாரை பார்த்து அம்மா இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் எழும்பி நடங்கள் என்பதாய் சொன்னார் இவர் இந்த வார்த்தை சொன்னால் அவர்கள் உடனே ஒவ்வொன்று கண்ணீர் விட்டு அழுதார்கள் இயேசுவே எனக்கு இறங்கும் எனக்கு இறங்கும் என்னை சுகமாக்கும் எனக்கு இறங்கும் எனக்கு இறங்கும் இயேசுவே இறங்கும் என்று சத்தமிட்டு அழுதார்கள் இவர் சொன்னார் இல்லை அழாதிருங்கள் அமைதியாக இருங்கள் எலும்பி நடங்கள் என்று சொன்னால் அதை கேட்கவில்லை இயேசுவே நான் எத்தனை வருஷமாக வேதனைப்படுறேன் நாலு வருஷமாக வீல் சேரில் இருக்கிறேன் எல்லாருக்கும் பாரமாக இருக்கிறேன் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கிறேன் ஏன் எனக்கு இறங்கக்கூடாது அழுது கொண்டே இருந்தார்கள் இவர் ரெண்டு முறை மூன்று முறை சொன்னார் அழாதங்கள் அமைதியாக இருங்கள் நான் சொல்லுவதை கேளுங்கள் நான் சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்றால் அவள் ஒவ்வொன்று அழுது கொண்டே நான் அப்படி கஷ்டப்படுறேன் இப்படி கஷ்டப்படுறேன் வீட்டில் என்னால் இருக்க முடியல எனக்கு யார் இருக்கிறார்கள் எனக்கு இறங்கும் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டிருந்தார்கள் இவர் பார்த்தார் அதற்கு மேல் அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை இயேசுவின் நாமத்தில் வாயை மூடு என்று சொன்னாராம் உடனே டக்கண்டு வாயை மூடிவிட்டார்கள் எல்லாருக்கும் ஆச்சரியம் என்ன ஊழியக்காரர் கோபத்தோடு பேசுகிறார் அவர் சொன்னாரு உங்களுக்கு உதவி செய்யத்தான் நான் ஊழியக்காரன் நான் உங்களை சுகமாக்க முடியாது உங்களுக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன் நான் சொல்லுவதை நீங்கள் கேட்க வேண்டும் நீங்களாக அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் சுகம் பெற முடியாது சுகம் பெறுவது எப்படி விசுவாசித்தால் சுகத்தை பெறலாம் நீங்கள் இப்படியே சும்மா நான் அப்படி கஷ்டப்படுறேன் இப்படி கஷ்டப்பட நீ புலம்பிக் கொண்டிருந்தால் அற்புதம் நடக்காது விசுவாசிக்கணும் ஏசு சொன்ன வார்த்தைக்கு கேட்கணும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கணும் அப்போதான் அற்புதம் நடக்கும் எனக்கு அன்பான வேத வசனத்தின்படி விசுவாசித்தால் அற்புதத்தை பெறலாம் அந்த தாயார் அமைதியானார்கள் அவர் சொன்னார் உங்களுக்காக நான் ஜெபித்து விட்டேன் ஆண்டவர் ஜெபத்தை ஜபத்தை கேட்டு விட்டார் இப்ப நீங்க செய்ய வேண்டியது எழுந்து நடக்க வேண்டும் வேதம் என்ன சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து நம்முடைய நோய்களை செலுவிலை சுமண்டு விட்டார் அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் அதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார் விசுவாசிக்கிறேன் ஐயா இயேசு என் வியாதியை செலுவலை சுமந்துட்டார் அவளுடைய தழும்புகளாக நான் குணமாகிறேன்னு விசுவாசிக்கிறேன் சரி நான் இப்பொழுது ஜெபித்த போது இயேசு உங்களை தோட்டு விட்டார் ஜெபத்தை கேட்டு விட்டார் நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா ஆமாம் ஜெபிச்சா உடனே ஏசு அற்புதம் செய்வார் அப்போ நீங்கள் சுகம் பெற்று விட்டீர்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டான் நான் விசுவாசிக்கிறேன் அப்படியானால் இயேசுவின் நாமத்தில் எலும்பின் நடங்கள் என்று சொன்னார் உடனே காலை எடுத்து மெதுவாக கீழே வைக்க ஆரம்பித்தார்கள் பல வருஷம் அந்த வீல் இருந்தபடியால் கொஞ்சம் பலவீனம் இருந்தது இயேசுவை துதித்து கொண்டே ஏழு பேர் நடங்கள் என்று சொன்னார் இயேசுவே என்னை சுகமாக்கினதற்காய் ஸ்தோத்திரம் எனக்கு அற்புதம் செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லிக்கொண்டே ஒரு காலை எடுத்து வைத்தார்கள் அதை செயல்பட ஆரம்பித்தது அடுத்த காலை எடுத்து வைத்தார்கள் நிற்க முடிந்தது மெதுவாய் நடக்க ஆரம்பித்தார்கள் நடக்க முடிந்தது அற்புதமான சுகம் உண்டாகிவிட்டது எப்படி விசுவாசத்தை கிரியையில் வெளிப்படுத்தின போது புலம்பிக் கொண்டே குறித்தே நாம வருத்தப்பட்டு அற்புதத்தை பெற முடியாது விசுவாசிக்க வேண்டும் என் நோய்களை அவர் செலவில் சுமந்து விட்டார் அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன் விசுவாசிக்கிற அந்த நேரம் ஆண்டோடைய வல்லமை நமக்குள்ளே பாய்ந்து வரும் நோய்கள் மறையும் பலவீனங்கள் மறையும் வலிகள் மறையும் உடனே அற்புதத்தை காண முடியும் நான் மரணப்படுக்கையில் என்னுடைய பதினாலாவது வயதில் நொண்டியாய் காலை அசைக்க முடியாமல் படுத்திருந்தேன் எனக்காக ஒரு சகோதரன் ஜெபித்த போது இயேசுடைய தொடுதலை உணர்ந்தேன் அவர் என்னை தொட்ட போது ஒரு வல்லமை எனக்குள் பாய்ந்ததை உணர்ந்தேன் உடனே அப்படியே நான் படுத்தே இருக்கவில்லை அவர் என்னை பார்த்து எழும்பி நடந்து சொல்லவும் இல்லை அவர் ஜபித்து கொண்டிருக்கும் போதே நான் இயேசுடைய தொடுதலை உணர்ந்த உடனேயே நானையே படுக்கல நானாகவே எழுந்து அமர்ந்தேன் ஜபித்து முடிச்சு எல்லாரும் பார்க்கிறார்கள் நானே என் கையை ஊன்றி மெதுவாக எழும்பி நிற்க ஆரம்பித்தேன் பல மாதங்கள் அப்படியே படுக்கையில் இருந்த நான் மெதுவாக எழும்ப ஆரம்பித்தேன் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்க ஆரம்பித்தேன் அப்பொழுதுதான் அந்த அற்புதமான சுகம் எனக்கு உண்டாயிருக்கிறதை பார்க்க முடிந்தது நீங்கள் விசுவாசிக்கும் பொழுதுதான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் இன்றைக்கு விசுவாசிங்க இன்றைக்கு சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்ன வியாதியா இருக்கட்டும் கேன்சராக இருக்கட்டும் இன்றைக்கு ஏசு உங்களை குணமாக்குவார் பிளட் கேன்சரில் சுகம் பெற்ற அநேகர் வந்து சாட்சி சொல்லி இயேசுவை மகிமைப்படுத்த இருக்கிறார்கள் என் ஊழியத்தில் உங்களுக்கு சுகம் கொடுக்க மாட்டாரா ஆண்டவர் இன்றைக்கு செய்வார் அற்புதம் செய்வார் இங்குதான் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார் யார் என்னை விசுவாசிப்பார்கள் அவளுக்கு அற்புதம் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார் இருதயத்திலே விசுவாசியுங்கள் இன்றைக்கு இயேசு என்னை குணமாக்குவார் என் வாழ்க்கையிலும் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும் என்று முழு இருதயத்தோடு நீங்கள் விசுவாசியுங்கள் கட்டாய நீங்கள் சுகத்தை பெறுவீர்கள் என்ன வியாதியாக இருக்கட்டும் பரவாயில்லை என்ன பலவீனமாக இருக்கட்டும் பரவாயில்லை அவரால் உங்களுக்கு அற்புதமான சுகத்தை கொடுக்க முடியும் அதற்குத்தான் அவர் சிலுவையில் உங்களுடைய நோய்களையும் பலவீனங்களையும் சுமந்தார் என்பதாக வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது அதை விசுவாசித்தால் போதும் நமக்காக ஒரு சிலுவில செய்து முடித்ததை விசுவாசித்தால் போதும் அற்புதமான சுகத்தையும் விடுதலையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன் அன்றுடைய வசனத்தை கேட்டீங்களா சிலுவையிலே அவர் நம்முடைய நோய்களையெல்லாம் சம்மந்திட்டார் இன்னைக்கு ஏதோ ஒரு வியாதி உங்களை கஷ்டப்படுத்துதா அது கேன்சராக இருக்கலாம் ஆஸ்தமாவாக இருக்கலாம் ஜாயிண்ட் பெயினாக இருக்கலாம் ஹார்ட் டிசீஸாக இருக்கலாம் எனி டிசீஸ் என்ன வியாதியாக இருக்கட்டும் பயப்படாது இயேசு செலுவில் சுமந்துட்டார் அவர் கையில் ஆணி ஆணிக்கப்பட்ட தழும்பு இருக்குதா வசன என்ன சிலருடைய தழும்புகளால் குணமாகிறோம் நம்ம ஜெபிக்கும் போது என்ன நடக்கிறது இயேசு தன் தழும்புள்ள கரத்தினால் தொட்டு குணமாக்குகிறார் அதான் ரகசியம் இப்போ ஆண்டு வரை எனக்காக செலுவிலே நோய்களை சுமந்து விட்டீர் உங்களுடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன் என்பதை விசுவாசிக்கிறேன் அந்த தழும்புள்ள கரத்தினால் என்னை தொடுங்க அப்படின்னு கேளுங்க போதும் அவ்வளோதான் இயேசு உங்களுடைய நோயை செலுவில் சுமந்துட்டார் உங்களுக்காக தழும்பு ஏற்றுக்கொண்டார் தழும்புள்ள கரத்தினால் தொடுங்க அவர் தொட்டுட்டா சுகம் அவ்வளோதான் விசுவாசிக்கிறீங்களா இப்போ நான் ஜெபிக்க போகிறேன் வியாதி உள்ள இடத்துல கை வைங்க எங்கே உங்களுக்கு சுகம் வேணும் இருதயத்தில் உங்களுடைய லங்ஸில் உங்களுடைய ஸ்டமக்கில் உங்களுடைய தலையில் உங்களுடைய கழுத்தில் எங்கே நோய் தாக்கி இருக்கிறாரு அங்கே கை வைங்க அல்லது உங்களுடைய இருதயத்தில் அப்படியே கை வைத்துக்கொண்டு இயேசுவே என்னை தொடுங்க உன்னுடைய தெளிம்புள்ள கரத்தினாலே என்னை தொடுங்க நான் விசுவாசிக்கிறேன் என் நோய்கள் எல்லாம் செலவில் சுமந்துட்டீங்க அது சொல்லி ஜோம் பண்ணுங்கள் வாயு திறந்து சொல்லி செவீங்க உங்கள் வீட்டில் யாராவது வியாதிப்பட்டிருந்தால் அவங்க மேலே கை வைத்து கொள்ளுங்கள் இப்போ ஜெபிக்கும் போதே இயேசு தொடுவார் ஜெபம் முடிந்த உடனே அவங்க சுகம் பற்றி எழுப்பிடுவாங்க விசுவாசிங்க ஜெபம் முடிந்த உடனே உடைய சரீரத்தில் நோய் மறைஞ்சிரும் பாருங்க விசுவாசிங்க அவருடைய தழும்புக்கு அவ்வளோ வல்லமை உண்டு இயேசுவின் தழும்புக்கு நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம் அப்படியே கண்களை மூடி தகப்பனே எங்களுடைய நோய்கள் பலவீனங்களை எல்லாம் செலவில் சுமந்தீர் எங்களை குணமாக்குவதற்காக கையிலே தழும்புகளை ஏற்றுக்கொண்டீர் என் மரணப்படுக்கலை நீர் வந்து அந்த தழும்புள்ள கரத்தினால் தொட்டு எனக்கு அற்புத சுகம் கொடுத்தீங்களேப்பா நான் அதை நினைத்தோமுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஏதோ இந்த மகளை பாரும் இந்த மகனை பாரும் இந்த வியாதி வந்துவிட்டது என்று பாதிக்கப்பட்டு கலங்கி செபிக்கிறாங்கப்பா இப்பொழுது நம்முடைய தள்ளும்புள்ள கரத்தை அவர்கள் மீது வையும் இந்த மகன் மேல இந்த மகள் மேல நம்முடைய தள்ளும்புள்ள கரத்தை வையும் தகப்பனை என்னை தொட்டதை போல இவர்களை தொடும் இன்றைக்கு இந்த போல்லாத வியாதிகள் விலகி போகட்டும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீர் என்னை தொட்ட உடனே மரண படுக்கை மாறினதல்ல

நரம்புகளை தொடும் சகல வியாதிகளும் வெல்ல கட்டும் இயேசுவின் நாமத்தில் இந்த நிமிஷம் முதல் சுகம் பெற்று அவள் எழும்பி நடப்பார்கள் ஆக நம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம் நீ தொட்டு விட்டீர் நம்முடைய தழும்புகளால் குணமாக்கி விட்டீர் விசுவாசிக்கிறோம் அற்புத மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம் உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை கண்டு மகிழட்டும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன் அன்பார்ந்தவர்களே நிகழ்ச்சியை பார்த்தீர்களா உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள் தேவ கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக ஆமே For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Tutukuri District, 628-211. Our phone number 9780-9. zero four six three nine three five three five three five Info at jesusredeems.org our website www.jesusredeems.com God bless you